ஹலோ எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. என்னடா இது எடுக்கும்போதே பூரி அப்படின்னு காட்டுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? காலைல பார்த்தாக்கா பிரேக்ஃபாஸ்ட் வந்து பூரி தான் நான் வந்து செஞ்சேன். பசங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டாங்க. ஸோ இது வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. லஞ்சுக்கும் வந்து பூரியை தான் எடுத்துன்னு போனாங்க. மீந்தது பார்த்திங்கன்னா மாவு இருக்குது, பட் இப்போதைக்கு மீந்தது வந்து இந்த ஒரு பூரி தான். பாருங்கள் எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குன்ட்டு, மீன்ஸ் கிறிஸ்பாகவும் இருக்குது நல்லா. பட் ஸ்டில் நமக்கு வந்து எப்போவுமே வந்து மீறது தானே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலேயே வந்து இந்த ஒரு பூரி வச்சுக்கிட்டு நான் என்னத்தை பண்ண போகிறேன், மாவு இருக்குது, ஸோ நம்ம அப்புறமா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா பசங்களுக்கும் லஞ்சு கிடையாது. ஸோ இப்போ எனக்கு ஹஸ்பண்ட் மட்டும் செய்யணும் அப்படின்னா முடியாது. ஹஸ்பண்டோட வண்டியும் பார்த்திங்கன்னா பஞ்சர் ஆயிடுச்சு. ஸோ அவரும் வேணான்ட்டு கடைக்கு கிளம்பி போயாச்சு. டைம் ஆகும், போய் கடையை வந்து திறக்கிறதுக்கே நேரமாகும். ஸோ அதனால் திருப்பி நான் வரணுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டாரு. பார்த்திங்கன்னா கூடயே வந்து நான் டீயும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சூடான டீ கூட எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஆயில் பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒன் இல்லை, ஸோ அதில் அடியில் நின்றுட்டு இருக்க ஆயிலெல்லாம் என் மேலே க்ரீஸியாக இருக்குது அப்படியே. ஓகே, நம்ம வந்து கிழங்க போட்டு சாப்பிட்லாம். கிழங்கு வந்து எனக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு மசிச்சு நான் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. இதுதான் எனக்கு இப்போ மீந்தது. இது வந்து மதியத்துக்கு நான் வச்சு பசிச்சா ஒரு 2 பூரி இல்லைன்னா சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக வந்து நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் போடலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து யூடியூப்லேருந்து நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோன்னா 1 இயருக்கு நம்மளுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த 1 இயருக்குள்ளே அவங்களுடைய அந்த டாஸ்க் மீன்ஸ் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும், ஷார்ட்ஸுக்கு அப்படின்னா 500 ஆச்சும் இருக்கணும், இத்தனை ஹவர்ஸ் வியூஸ் போயிருக்கணும். ஸோ இந்த டைமிங்குள்ளே பண்ணணும் அப்படின்ட்டு. பட் நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டடாக வந்து இந்த சேனல் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். பட் எனக்கு என்ன கண்டென்ட் எடுத்து போடுறது அப்படின்னு சுத்தமாகவே வந்து தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த வீடு கட்டுற இதில் வந்து நிறைய நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் ஓப்பன் பண்ண ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நான் நிறையா வந்து ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாளைக்கே வந்து நான் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுக்கலை. இன்ட்ரெஸ்ட் எடுக்கலை மீன்ஸ் எனக்கு அதுக்கான வந்து ஒரு டைம் வந்து கிடைக்கல. பட் எனக்கு சரியான ஒரு கண்டென்ட்டும் வந்து கிடைக்கல. இப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் சில்லப் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸாக நான் நிறையா வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மூலியமாக கிடைச்ச சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எனக்கு வந்து 196. அதுலேயே வந்து ஒரு சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பேக்கும் வந்துடுறாங்க. அது போல் வந்து இப்போதைக்கு பேக் எடுக்காமல் இருந்திருந்தாக்கா மேபி 200 ரீச் ஆயிருப்பேன்னு நினைக்கிறேன். டெலீட் பண்ணிடலான்ட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு வந்து போயிடுச்சு. பட் ஒரு ஃபியூ டேஸாக வந்து கொஞ்சம் உடம்பு முடியல. கொஞ்சம் நமக்கு எப்படின்னு சொல்கிறது, நான் வந்து வீட்டில் தனியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாராவது நம்மளுக்கு வந்து கூடையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த சேனல் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது கூடையாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சேனல் வந்து டெலீட் பண்ணுறதுக்கு மனசே வரல. ஸோ ஓகே, மேபி இதுக்கு மேலே வந்து நான் எனக்கு வந்து மானிட்டைஸ் ஆகாது என் சேனல்.
எதுக்குமே வந்து பிரயோஜனம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன். அது மூலியமா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க. அது மூலியமா ஒரு எப்படின்னு சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு கிடைக்கும். ஒரு கொஞ்சம் மெம்பர்ஸ் வந்து எனக்கு ஆஸ் அ ஃபேமிலி ஃப்ரெண்டாக வந்து எனக்கு கிடைப்பாங்க. அந்த ஒரு குட்டி ஒரு ஹாப்பினஸ் இருக்குல்ல, அது வந்து எனக்கு சேனலில் எப்படின்னு சொல்கிறது, எனக்கு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகி நிறைய மில்லியன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருந்து நிறையா எப்படின்னு சொல்கிறது, நிறையா வியூஸ் போய் நிறையா வந்து லைக்ஸ் வந்து நிறையா வந்து சம்பாதிக்கிற மாதிரி இந்த மாதிரி கொடுக்குற ஹாப்பினஸோடு வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அப்பயே நினச்சேன், நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக வந்து இந்த சேனலும் என்னோடய சப்ஸ்கிரைபரும் தான் இருக்காங்க. ஸோ இதே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம ஹெல்த்து வந்து ரொம்ப டவுன் ஆகும்போது பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுக்கு பூஸ்ட் கொடுக்குது. ஸோ நம்ம வந்து இதே கண்டினியூ பண்ணலாம். வருதோ வரலையோ ஓகே, எனி how நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். இருக்கிறது சொல்லுவாங்கள்ல, நிறைய பேர் வச்சுக்கிட்டு இது பண்ணுறது சஃபர் ஆகிறத விட ஒரு 4 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் நச்சுன்ட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுதான் நான் உங்க கூட வந்து ரொம்ப நாளாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். பட் என்னால் வந்து ஷேர் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. அதுவே வந்து எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் கூட நீங்களும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வாங்க. Okay, bye.